அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, ஏசி என்று சொன்னாலே யோசித்து சொல்கிற அளவுக்குத்தான் ஒரு காலத்தில் ஏசியினுடைய பயன்பாட்டுகள் இருந்தது. உதாரணமாக ஒரு வீட்டில் ஏசி இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருப்பார்கள். அந்த காலத்தில் வந்து ஏசி, டிவி, ஃபோன் இந்த மூணு இருந்துச்சுனாலே அவங்க பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க. அதே போல் ஏதாவது ஒரு திரையரங்குகளில் வந்து ஏசியை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே தனியார் பஸ்ஸுகள், ரொம்ப ஏதாச்சும் ஒரு தனியார் பஸ் பஸ்ஸுகளில் ஏசி இருந்திருக்கும். அதுவும் போக ரயில்களில் இருந்திருக்கும். இதுதான் ஒரு காலத்தில் ஏசியினுடைய புழக்கமே. ஆனால் இன்று அப்படி அல்ல, எல்லா பக்கமும் ஏசி வந்துவிட்டது. அதாவது என்றாலும் சொன்னால் ஏழைகள் கூட என்ன செய்கிறாங்க, இன்றைக்கி ஏசி வேணுங்கிற அடிப்படையில் மாத தவணையில் ஏசியை வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மால்கள் முதல் மளிகை கடை வரை, டீக்கடை முதல் முடி திருத்தம் முடி வெட்டுகின்ற கடை வரையிலும் என்ன இருக்குது, ஏசி இல்லாத இடங்களிலே இல்லை. சொல்லப்போனால் குடிக்கக்கூடிய பார்கள் கூட இன்று குடிக்கிறது கூட ஏசியினுடைய அந்த சூழ்நிலையில் குடிக்க வேண்டும் என்பதற்காக ஏசியை பயன்ப பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆக எல்லா இடங்களிலுமே ஏசி வந்துவிட்டது. ஏசி இல்லாமல் மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இன்று இன்றைய காலகட்டம் ஆகிவிட்டது. அதே போல் பள்ளிவாசல்களில் பார்க்கின்றோம், நம் முன்னோர்கள் எல்லாம் எவ்வளோ சிரமப்பட்டு அந்த தொழுதிருப்பார்கள் அப்படிங்கிறத நாம் சஹாபாக்களுடைய வரலாறுகள், அதுக்கு பின்னாடி வந்த நம்முடைய மக்கள்லாம் கரண்ட் இல்லாத காலத்திலும் எப்படிலாம் தொழுதுருக்கிறாங்க, எல்லாம் ஃபஜர் நேரங்கள் எல்லாம் அந்த இருட்டுகளில் போய் என்ன செஞ்சுருப்பாங்க, தொழுதுட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் எல்லா பள்ளிவாசல்களிலுமே ஏசி வந்து விட்டது. ஐந்து நேர தொழுகைக்கும் ஏசி தான். ஐந்து நேர தொழுகைக்கும் ஏசி. அந்த குளிர்காலத்தில் மட்டும்தான் கொஞ்சம் ஏசியை போடுறதில்லை, மற்ற எல்லா காலத்துலேயுமே ஏசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஜருக்கும் ஏசி தான். சில பள்ளிகளில் பார்த்தா ஃபஜரு கூட ஏசி தான். ஏதோ ஒரு வக்துக்கு மோதினாரோ இமாமோ ஏசி போட மறந்துட்டாங்க, இல்லை வெளியில் போயிட்டு வந்தனால லேட் ஆகிருக்குன்னு சொல்லி ஃபேனை போட்டிருந்தா கூட உடனே என்ன செய்வாங்க, அதை விட அவங்க இமாம் மோதினாருக்கு என்ன வேலை, ஏசி போடுறது கூட முடியாதா, பள்ளிவாசலில் தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிர்வாகத்தை கம்ப்ளைண்ட்டு, நிர்வாகத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் ஏசியை போடுங்க, கரெக்டாக இது பண்ணுங்க அப்படின்னு. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு வக்து ஒரு பத்து நிமிடம் தொழுகை கூட நம்மால் ஏசி இல்லாமல் தொழ முடியவில்லை. அந்த அளவுக்கு நம்ம சொகுசான முறையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டும் அன்பிற்கினவர்களே, ஏசியோடு வாழ்வது தவறல்ல, ஏசியோடு வாழ்வது தவறல்ல. அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான் செல்வங்களை, அதனால் நாம் என்ன செய்கிறோம், அந்த செல்வங்களை ஹலாலாம சம்பாதித்து நாம் என்ன செய்கிறோம், நம்ம என்னோடய தேவைக்கு நம்ம வாழ்கிறோம். ஏசியாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஹலாலான முறையில் அல்லாஹ் எதெல்லாம் ஹலாலாக ஆக்கியிருக்கிறானோ அதெல்லாம் நம்ம தேவைக்கு வாங்குறோம். ஆனால் இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சுன்னா, ஏசி இல்லாமல், அதாவது ஏசியோடு வாழ்வது தவறில்லை, ஏ ஏசி இருந்தால்தான் வாழ்வேன் என்று சொல்வது தவறு. இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. ஏசி வேணுங்கிறாங்க. வீட்டில் பார்த்தா பகலில் ஏசி, இரவில் ஏசி, எங்கே போனாலும் ஏசி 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 ஏசி, பஸ்ஸில் தான் ஏறுறது. இந்த மாதிரி இப்போ ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயினில் ஏசி, இந்த மாதிரி மக்கள் வந்து அந்த ஏசி இல்லாமல் என்னால் வெளியில் போக முடியாது, வர முடியாது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தில் நாம் இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து வைத்து விட்டோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் இது போன்ற வெப்பங்களிலிருந்து பாதுகாக்கணும். அதே நேரத்தில் ஏசி இல்லாமலும் வாழ முடியும் என்ற சூழ்நிலையும் நம்முடைய உடம்புகளை நாம் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த உலகத்தில் நாம் நம்முடைய வெப்பத்தை தணிச்சிக்கிறதுக்கு, அந்த வெப்பத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்றதுக்கு ஃபேனோ ஏசியோ ஏதோ ஒன்றை வச்சு நாம் என்ன செய்கிறோம், நம்ம வாழ்க்கையை நாம் கடந்துட்டு வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் நீங்கள் இந்த மண்ணறையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம சாதாரணமாக ஒரு இடத்துல இருட்டாக இருக்குது, கரண்ட் இல்லை, ஃபேன் இல்லை, ஏசி இல்லை, இருட்டாக இருக்குன்னா அந்த இடத்துல நம்மால் இருக்க முடியாது, மூச்சு திணறி போயிடுறோம். இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் இந்த மண்ணறை இருக்கிறதுல, மண்ணறை மண்ணறை நம்ம பார்த்து தான் இருக்கும். சொர்க்க நரகத்தெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நம்ம பார்க்கல. அதை நம்ம சொல்கிறாங்க இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் யாரும் இது வரைக்கும் கண் கூட பார்த்ததில்லை. ஆனால் மண்ணறையை பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் நம்ம கூட இறக்கக்கூடியவங்களை நாம் போய் என்ன செய்கிறோம், கபூர்ஸ்தானில் போய் அடக்கம் பண்ணிட்டு தானே வரோம். அந்த மண்ணறை எப்படி இருக்குது, அஞ்சடி குழியில் வந்து தோண்டி நம்மளை உள்ளே வைக்கிறாங்க, உள்ளே வச்சிடுறாங்க. வச்சு நம்ம உடம்பெல்லாம் போல இறுக்கமான துணிகளை வச்சு, நம்ம கஃன் துணிகளை வச்சு கெட்டப்பட்டிருக்கிறது. நம்மளை உள்ளே வச்சு அதுக்கு மேலே பலகைகளை போடுறாங்க. பலகைகளை போட்டு ஓலைப்பாயை போட்டு மூடுறாங்க. ஓலைப்பாயை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, மண்ணை போட்டு அஞ்சடி குழி கீழே இருக்கக்கூடிய நம்ம மேலே அஞ்சடி மேலேருந்து என்ன பண்ணுறாங்க, மண்களை தள்ளி விடுகின்றார்கள். அங்குடைய நம்முடைய நிலைமை என்ன? அந்த இருட்டில் நமக்கு வெளிச்சம் தரக்கூடிய யார்? அந்த மண்ணறைக்குள், அந்த இருட்டு அறைக்குள் நமக்கு ஏசியை தரப்போவது யார்? ஃபேனை காற்றை தரப்போவது யார் என்றால் நாம் சிந்தித்திருக்கின்றோமா? யோசித்து பாருங்கள். அன்பிற்கினியவர்களே, நாம் ரோட்டில் நடந்து போகும்போது பெருக்குவாங்க சில பேர். பெருக்கும்போது அந்த புழுதி நம்ம மேலே படுவோம். அதுவே நம்மளால் அருவருப்பாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். யாராச்சும் நம்ம போயிட்டு இருக்கும்போது தூசி தட்டினாங்கன்னா தூசி நம்ம மூஞ்சியில் படும்போது நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். முகத்தை வேகமாக மூடிக்கொண்டு, மூக்கை மூடிக்கொண்டு கடந்து செல்வோம். அந்த மண்ணறைக்குள்ளே மண்ணை அள்ளி நம்ம மேலே போட போகிறாங்களே, அதிலிருந்து நம்மளை பாதுகாக்க போவது யார்? எதையா இதெல்லாம் நாம் சிந்தித்து பார்த்துருக்கின்றோமா? சிந்திக்க வேண்டும் அன்பிற்கினியவர்களே. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த மண்ணறைக்குள் நமக்கு ஏசி வேண்டும், வெளிச்சம் வேண்டும், காற்று வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான நல் அமல்களை இங்கு நாம் செய்து கொள்ள வேண்டும். அதற்குண்டான நல்ல அமல்களை நாம் இங்கு செய்து கொண்டோம் என்றால், அல்லாஹ் ரசூலுக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் அந்த மண்ணறை வாழ்க்கையை நாம் என்ன செஞ்சிடலாம், இதெல்லாம் நாம் அனுபவிச்சுக்கலாம். அன்பிற்குரிய சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய சொர்க்க வாழ்க்கைக்கு நாம் செல்லக்கூடிய முதல் படித்தரமே இந்த மண்ணறை தான். இந்த இந்த மண்ணறையில் நாம் ஜெயிச்சிட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்.
சுவனத்துக்கு போகிறதுக்கு உண்டான என்ட்ரன்ஸ் எக்ஸாமே மண்ணறை தான். இதில் நாம் இந்த நுழைவுத் தேர்வில் நாம் பாஸ் ஆகிவிட்டோம் என்று சொன்னால், தேர்ச்சி பெற்று விட்டோம் என்று சொன்னால் ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், சொர்க்கத்துக்குள்ளே போயிடலாம். இந்த மண்ணறைக்குள்ளே நமக்கு எல்லா வசதிகளும் வேணும்னு சொன்னால் இந்த தேர்வில் நாம் என்ன செய்யணும், இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நாம் பாஸ் ஆகி பார்க்குறோம். ஒவ்வொரு கல்லூரிகளிலும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி வச்சுட்டு மாணவர்கள் என்ன செய்கிறாங்க, எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு, ப்ளஸ் டூ டென்த்து அதுபோல் பொதுத் தேர்வுகளை எழுதிவிட்டு அந்த ரிசல்ட்டுக்காக ஒவ்வொரு மாணவரும் பெற்றோரும் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். தங்கள் பிள்ளைகள் பாஸ் ஆகி விடுவார்களா, நான் அவர்கள் தேர்ச்சி பெற்று விடுவார்களா, அந்த குழந்தைகள் நாம் பாஸ் ஆகி விடுவோமா, தேர்ச்சி விட விடுமா, நம்முடைய அடுத்த கட்ட வாழ்க்கை அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு பதட்டத்திலும் ஒரு ஒரு தேட்டத்திலும் அந்த குழந்தைகளும் பெற்றோரும் இருக்கின்றார்கள் அல்லவா. இதைவிட பல மடங்கு பதட்டம், இதைவிட பல மடங்கு தேடல் ஒரு சூழ்நிலையில் நாளை மறுமையில் நாம் இருப்போம். அங்கு நாம் வெற்றி பெற வேண்டும், அந்த தேர்விலே நாம் வெற்றி பெற வேண்டும். இந்த மண்ணறை தேர்விலும் அங்கு மறுமையிலே கேட்கக்கூடிய அந்த தேர்விலும் நாம் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால், இந்த தேர்வில் நாம் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் எது சுனத்துக்குள் நுழைந்து விடலாம். இந்த தேர்வுக்கே இப்படி என்று சொன்னால் அந்த தேர்வை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அன்பிற்கினவர்களே, இந்த மண்ணறைக்குள் நமக்கு மூன்று கேள்விகள், அதாவது ஒரு மூத்தாக்களை உள்ளே அடக்கம் செய்துவிட்டு நாம் வருகிறோம் அல்லவா, நாம் வரும்போது அவர்களுக்கு உடனே என்ன செய்யப்படும், ரூஹு, அந்த உடலுக்கு ரூஹு கொடுக்கப்பட்டுவிடும். நாம் நடந்து வர சவுண்டு அவங்க கேட்பாங்க. நம்ம அடக்கம் பண்ணிட்டு வெளியில் வராமல் அந்த சவுண்டு அவங்க கேட்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு ரூஹு கொடுக்கப்பட்டு விடுகிறது. அந்த ரூஹு கொடுக்கப்பட்டோடனே மலக்குமார்கள் வந்து என்ன செய்கிறாங்க, ம கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த மலக்குகள் வந்து மூன்று கேள்விகளை கேட்கின்றார்கள். உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய தீன் மார்க்கம் என்ன, உன்னுடைய நபி யார் என்று மூன்று கேள்விகள் கேட்கின்றார்கள். இந்த மூன்று கேள்விகளுக்கும் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த என்னுடைய உன்னுடைய ரப்பு யார், என்னுடைய ரப்பு அல்லாஹ், உன்னுடைய மார்க்கம் என்ன, என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், உன்னுடைய நபி யார், என்னுடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற இந்த மூணு கேள்விக்கும் சரியான முறையிலே அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் சொன்னால் இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அந்த கபூரில் அந்த மண்ணறையில் புது மாப்பிள்ளை போல, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு புது மாப்பிள்ளை எப்படி தூங்குவார், புது மணமகனுடைய அந்த அறை எப்படி இருக்கும், ஏசி காற்றுகளோடு நறுமணங்களோடு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் அந்த மணமகன் தூங்குகிறார் அல்லவா, அதே போல இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அந்த மண்ணறையில் வந்து இவங்க எப்படி எல்லா ஆணும் பெண்ணும் அந்த மணமகனை தூங்குவதைப் போல இவர்கள் தூங்குவார்களாம். அப்போது நமக்கு என்ன ஆயிரும், அந்த மண்ணறைக்குள் ஏசி வந்து விடுகிறது, நறுமணங்கள் வந்து விடுகிறது, எல்லா பாதுகாப்பையும் நாம் பெற்று விடுகின்றோம். அன்பிற்கினியவர்களே, எதற்காக சொல்கிறேன் என்றால் மீண்டும் நினைவூட்டுகிறேன், இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் சரி, ஏசி இருந்தாலும் சரி, ஏசி இல்லை என்று சொன்னால் காற்று இருந்தாலும் சரி, காற்று இல்லை கரண்ட் இருந்தாலும் சரி, கரண்ட் இல்லை, எப்படியோ ஒரு வகையில் நாம் என்ன செஞ்சிருவோம், இந்த உலகத்தில் வாழ்ந்து விடுவோம், வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையை கழித்து விடுவோம். ஆனால் மறுமையினுடைய வாழ்க்கை, அந்த மண்ணறை வாழ்க்கை, மறுமுடைய வாழ்க்கை என்பது நிரந்தரமானது. மண்ணறை வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் சுவனத்துக்குள் சென்று விடுவோம். அந்த மன்னர வாழ்க்கையில் நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் வெற்றி பெற்று விடுவோம். அந்த பதில் சொல்ல, இது சாதாரண கேள்விதான். இந்த இந்த கேள்விக்கு உண்டான பதிலை நம் வாயிலிருந்து வர வேண்டும். இது சொல்ல முடியாதா? இது என்ன ஒரு பெரிய விஷயமா? என்ன ரப்ப அல்லாஹ், என்னுடைய தீன் மார்க்கம், என்னுடைய இஸ்லாம், என்னுடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஈஸியான இந்த மூணு கேள்வி என்னால் சொல்ல முடியாதா அப்படின்னு நாம் நினைக்கிறோங்க. எத்தனை பேர் எக்ஸாமில் போயிட்டு தேர்வு எழுதுவாங்க. தேர்வு எழுதிட்டு படித்ததான் எல்லாமே நினைவு இருக்கும். ஆனால் அந்த பதட்டத்தில் அவங்களால தேர்வு எழுதாமல் வந்துடுவாங்க. அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணாமல் வந்துடும். வந்து யோசிப்பாங்க, ஆஹா இதை நான் படித்ததுனாச்சே, இது எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே, நான் விட்டுட்டு வந்துட்டேனே அப்படின்னு ஒரு பதட்டப்படுறாங்களா? இந்த நிலைமை தான் மறுமையிலும் ஏற்படும். இது சாதாரண விஷயம் அல்ல. இதை நாம் சொல்லிவிடலாம் என்று நாம் நினைத்து கொண்டு பாவம் செய்து கொண்டிருந்தால் நம்மை போல நஷ்டவாளிகள் அல்ல. இந்த மூன்று கேள்விக்கு நம்முடைய வாழ்வு வாயிலிருந்து சரியான பதில் வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அமல்கள் இந்த உலகத்தில் சரியாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த தேர்விலே வெற்றி பெற்று இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரையும் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவிலே நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் நன்மையாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.